அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Bavesh. எந்த ஒரு நாகரிகத்திற்கும் முன்னோடி அறிவியல் தான். கற்காலத்திலும் கூட வாழ்க்கை சூழலை மேம்படுத்திக் கொள்ள அறிவியலை மனிதர்கள் பயன்படுத்தினர். நான் இப்போது தமிழ் மண்ணில் பிறந்து உலகம் போற்றும் அறிவியல் மேதையாக திகழ்ந்து நோபல் பரிசு பெற்ற சாதனை தமிழர்-சர்.சி.வி.இராமன் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். தமிழ்நாட்டில் திருச்சிக்கு அருகில் உள்ள திருவானைக்காவல் என்னும் ஊரில் 1888ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 7ஆம் தேதி பிறந்தவர். இவரது பெற்றோர் சந்திரசேகர், பார்வதி அம்மாள். இளம் வயதிலேயே அறிவுக்கூர்மை மிகுந்தவராக இருந்த சி.வி. ராமன் தனது 16 வயதிலேயே பிரசிடென்சி கல்லூரியில் இளங்கலை பட்டம் பெற்றார். தனது 18 வயதில் அவரது முதல் ஆய்வறிக்கை லண்டனிலிருந்து வெளியாகும் அறிவியல் இதழில் வெளியானது. அப்போதுதான் சி.வி. ராமனை இந்த உலகம் கவனிக்க தொடங்கியது. ஒளி, ஒலி, காந்த சக்தி ஆகியவற்றில் பல ஆராய்ச்சிகளை செய்தார். 1921இல் முனைவர் பட்டம் பெற்றார். அறிவியலில் அவர் ஆற்றிய பங்கை அங்கீகரிக்கும் வகையில் 1929ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் ராமனுக்கு சார் பட்டம் வழங்கி பாராட்டியது. ராமன் ஒரு முறை பிரிட்டனில் இருந்து கப்பலில் இந்தியா திரும்பிக் கொண்டிருந்த போது கடல் ஏன் நீல நிறமாக இருக்கிறது என்று யோசித்தார். தொடர்ச்சியாக ஆராய்ந்து அதற்கான காரணத்தை உலகத்திற்கு விளக்கினார். ஒளி பல்வேறு பொருட்களில் பயணிக்கும் போது ஒளிச்சிதறல் மூலம் புதிய கோடுகள் உருவாவதை கண்டுபிடித்தார். அந்த முக்கியமான கண்டுபிடிப்பிற்கு அவரது பெயர் சூட்டப்பட்டது. அந்த கோடுகள் ராமன் கோடுகள் என்றும் அந்த விளைவு ராமன் விளைவு என்றும் இன்றும் அழைக்கப்படுகிறது. ராமனின் இந்த அறிவியல் கண்டுபிடிப்பிற்கு 1930ஆம் ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. தான் பெற்ற பரிசு தொகையை இந்திய சிறை கைதிகள் மேம்பாட்டிற்காக பயன்படுத்தினார். நோபல் பரிசு, பாரத ரத்னா என இரண்டு உயரிய விருதுகளையும் தன் வாழ்நாளில் பெற்ற ஒரே சாதனை தமிழர்-சர்.சி.வி.இராமன். தேச தலைவர்கள் மற்றும் விடுதலை போராட்ட தியாகிகளை கொண்டாடுவதைப் போலவே அறிவியல் மேதைகளையும் போற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் சர்.சி.வி.இராமன் நோபல் பரிசு பெற்ற தினமான பிப்ரவரி 28ஆம் தேதியை தேசிய அறிவியல் தினமாக இந்திய அரசு கொண்டாடி வருகிறது. ஆராய்ச்சி துறையில் இளைஞர்களின் பங்களிப்பை அதிகப்படுத்தினால் சர்வதேச அரங்கில் நம் இந்தியா இன்னும் ஒளிரும் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.